AIADMK பொதுச் செயலாளராக sasikala நியமிக்கப்பட்டது தொடர்பாக தலைமை தேர்தல் ஆணையத்தில் நடந்து வரும் வழக்கின் இறுதி விசாரணை வரும் 17ஆம் தேதி நடைபெறுகிறது. sasikalaவை எதிர்த்து OPS செயல்பட ஆரம்பித்ததும் அதிமுகவின் சீனியர் நிர்வாகிகள் பலரும் OPS அணிக்கு ஆதரவு அளித்தனர். அதிமுக கட்சியின் முக்கிய நிர்வாகிகளான அவைத்தலைவர் மதுசூதனன் மற்றும் கட்சியின் பொருளாளர் OPS ஆகியோர் தனி அணியாக செயல்படுவதால் தாங்கள்தான் உண்மையான அதிமுக என்றும் இரட்டை இலை சின்னம் மற்றும் கட்சி அலுவலகம் ஆகியவை தங்களுக்கே சொந்தம் என்றும் தேர்தல் கமிஷனிடம் முறையிட்டனர். மேலும் sasikala பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் ttv dhinakaran துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டதும் செல்லாது என்று கூறி தேர்தல் ஆணையத்திடம் மனு அளித்தனர். இதற்கான விசாரணை பல கட்டங்களாக தேர்தல் ஆணையத்தில் நடந்து வரும் நிலையில் அதிமுக கட்சியையும் இரட்டை இலை சின்னத்தையும் தற்காலிகமாக தேர்தல் ஆணையம் முடக்கி வைத்துள்ளது. இது பற்றி அதிமுகவின் மூத்த நிர்வாகிகள் கூறுகையில், sasikala பொதுக்குழு உறுப்பினர்களால் மட்டுமே பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆனால் எம்ஜிஆர் அதிமுக கட்சியை ஆரம்பிக்கும் போதே தெளிவாக கட்சியின் சட்ட திட்டங்களை உருவாக்கி வைத்துள்ளார். அதன்படி அதிமுகவின் பொதுச் செயலாளரை பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டும் தேர்வு செய்ய முடியாது. கட்சியின் அனைத்து உறுப்பினர்களும் சேர்ந்தே தேர்வு செய்ய முடியும். இதன்படி பார்த்தால் sasikalaவின் பதவி பறிபோகும் வாய்ப்பே அதிகமாக உள்ளது. மேலும் sasikalaவின் பொதுச் செயலாளர் பதவி பறிபோனால் அவர் மூலமாக துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட TTV dhinakaran பதவியும் பறிபோகும். மேலும் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் கட்சிக்கு இல்லையெனில் முந்தைய பொதுச் செயலாளர், அதாவது மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவால் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளே கட்சியை வழிநடத்த முடியும். இதன் அடிப்படையில் ஜெயலலிதாவால் நியமிக்கப்பட்ட அவைத்தலைவர் மதுசூதனன் மற்றும் பொருளாளர் OPS ஆகியோர் கட்சியை வழிநடத்த முடியும். இதனால் sasikala மற்றும் TTV dhinakaranின் அரசியல் சகாப்தமே முடிவுக்கு வந்துவிடும் என்று கூறப்படுவதால் OPS அணியினர் உற்சாகத்தில் உள்ளனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.